அமாவாசை தினம் வந்துட்டு பூஜைகள் பண்ணிக்கலாம். கோயிலில் போகணும். அமாவாசை நாள் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஒன்றும் பண்ணக்கூடாது. அமாவாசை கோயிலுக்கு போனால் ஒன்று தான், எலுமிச்சை பழம் இங்கே வச்சுட்டு சாமி கும்பிட்டு அமாவாசை வந்திருக்கு, நமக்கு இருக்கிற ப்ராப்ளங்களை போகணும், மனசாந்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு, இருக்கிற ப்ராப்ளங்களை போகணும், மனசாந்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு உப்பு இருக்குல்லாம, உப்பு ஒரு மஞ்சள் துணியில், மஞ்சள் துணி ஆகட்டும் சிவப்பு துணி ஆகட்டும் உப்பு வைக்கணும். அதுக்குள்ளே உப்பு, கல் உப்பு போட்டுட்டு ஒரு ரூபா காயின் இருக்குல்ல, ஒரு ரூபா காயின் 3 காயின் போட்டுட்டு எலுமிச்சை பழம் ஒன்று எலுமிச்சை பழம் அதுக்குள்ளே வச்சுட்டு சாமி கும்பிட்டு கட்டிட்டு அங்கே வந்துடணும். எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும், பைரவ கோயில், அப்புறம் துர்க்கை அம்மன் கோயில், சரிங்களா, பத்ரகாளி அம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு போனாலே கட்டிட்டு வச்சிடணும்.
அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து
வச்சுட்டு சாமி கிட்ட வச்சுட்டு ஒன்று வச்சுட்டு ஒன்று கட்டி அங்கே வச்சுட்டு ஒன்று கட்டிக்கிட்டு அங்கேயே கட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வரணும்.
ரெண்டு கட்டணும், ஒண்ணு அங்கே
திருப்பி அமாவாசை கோயிலுக்கு போகும்போது அதை தூக்கி போட்டுட்டு திருப்பி புதுசாக கட்டிக்கணும்.